ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட நூத்தி எட்டு திவ்யதேசங்களில் ஒன்று திருவிண்ணகரம். விண்ணகரம் என்றால் விஷ்ணுவின் இருப்பிடம் என்று அர்த்தம். உலகம் போற்றும் நூத்தி எட்டு திருப்பதிகளில் விண்ணகரம் என்று சிறப்பிக்கப்படும் வைணவ தலங்கள் ஆறு. அவற்றில் ஒன்று திருவிண்ணகரம் என்னும் உப்பிலியப்பன் கோயில். மற்றவை சீராம விண்ணகரம், அரிமேய விண்ணகரம், வைகுந்த விண்ணகரம், நந்திபுர விண்ணகரம், பரமேஸ்வர விண்ணகரம். பிரம்மாண்ட புராணத்தில் ஒரு கதை உண்டு. ஒரு முறை வைகுண்டத்தில் பூமாதேவி பெருமாளிடம் தனக்கு அவரின் ஹிருதய கமலத்தில் அமரும் பாக்கியம் கிட்டாதது பற்றி குறைபட்டு கொண்டாராம். தாயாருக்கு சமமான பெருங்குணங்கள் இருப்பினும் தான் தாயாருக்கு நிகரான மதிப்பு கிடைக்க பெறாதது பற்றி மனம் வருந்தினார். கனி உள்ளம் கொண்ட பெருமான் மார்க்கண்டேய மகரிஷியின் மகளாக பூமாதேவி அவதரிக்கும் சமயம் அப்பாக்கியம் கிடைக்க பெறும் என்று வரமளித்தார். இது ஒரு புறம் இருக்க, மிருகண்ட மகரிஷியின் புதல்வரான மார்க்கண்டேய மகரிஷி பூமாதேவி தனக்கு மகளாகவும் திருமாலே மாப்பிள்ளையாகவும் ஆக வேண்டும் என்றும் இத்தலத்தில் விஷ்ணு பகவானை நோக்கி கடும் தவம் செய்தார். அப்பொழுது திருத்துழாய் பறிக்கச் சென்ற பொழுது அந்த வனத்தில் ஒரு செடியின் அருகில் சிரித்த வண்ணம் மயக்கும் கயலுடன் வியக்கும் அழகுடன் மழலையாக மலர்ந்த மலராக பூத்திருந்த ஸ்ரீ மகாலட்சுமியை மார்க்கண்டேயர் பாசம் பொங்கும் மனதுடன் எடுத்து பூமாதேவி என்று பெயர் சூட்டி வளர்த்து வந்தார். காலங்கள் கடந்தன. பூமாதேவி திருமண வயதை அடைந்தாள். அவதார நோக்கம் நிறைவேறும் காலமும் வந்தது. அது ஒரு பங்குனி மாதம், ஏகாதசி, திருவோணம் கூடிய சுபதினம். பூமாதேவியை திருமணம் செய்து கொள்ள பெருமாள் வயது முதிர்ந்த அந்தணர் வடிவில் வந்து மார்க்கண்டேயரிடம் பெண் கேட்க, மார்க்கண்டேயரோ, என் பெண் சிறு குழந்தை, அவள் சமையலில் லவணம் சேர்க்க கூட அறியாத வயது இது, அப்படி இருக்க எப்படி இது சாத்தியம் என்று வினவினார். அந்தணர் வடிவில் வந்த பெருமாளோ, தங்களின் புதல்வி உப்பு சேர்க்காமல் சமைத்தாலும் கூட நான் அதை அமுதமாக ஏற்றுக்கொள்வேன் என பதிலுரைத்தார். வந்திருப்பது மகாவிஷ்ணுதான் என்று அறிந்த மார்க்கண்டேய மகரிஷி தன் மகளை விட்டு ஒருபோதும் பிரியக்கூடாது என்று பெருமாளுக்கு ஒரு நிபந்தனையை விதித்துவிட்டு தன் பெண்ணை கன்னிகாதானம் செய்து கொடுத்தார். எனவே அனைத்து உற்சவங்களிலும் பெருமாள் பூமாதேவியுடன் இணைந்தே பவனி வருகிறார். இங்கு பூமாதேவியை விஷ்ணு மணம் புரிந்ததால் மணப்பெண்ணுக்குரிய இடமான வலதுபுறத்தில் இடம் பெற்றிருக்கிறார் பூமி நாச்சியார். தேவ சிற்பி விஸ்வகர்மாவால் எழுப்பப்பட்டதாக கருதப்படும் இந்த ஆலயத்தில் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் கடந்து மிளிரும் அழகுடன் சுத்தானந்த விமானத்துடன் கூடிய கருவறையில் திருப்பதி வெங்கடாச்சலபதியை போன்ற நின்ற திருக்கோலத்துடன் கிழக்கு திசை நோக்கி சுமார் ஒன்பது அடி உயரத்தில் மூலவர் திருவிண்ணகரப்பன் என்னும் உப்பலியப்பன் எழுந்தருளியிருக்கிறார். அருகே நாச்சியார் வடக்கு நோக்கி அமர்ந்த திருக்கோலத்திலும் மார்க்கண்டேயர் தெற்கு நோக்கி அமர்ந்து கன்னிகாதானம் செய்யும் திருக்கோலத்திலும் காட்சி தருகின்றனர். ஒப்பாக எவரும் இல்லாதவராதலால் ஒப்பிலியப்பன் என்று பெயர். திருப்பதி ஸ்ரீனிவாசனுக்கு இவர் அண்ணன் என்பது ஐதீகம். தாயார் பூமாதேவி பூமி நாச்சியார் என்றும் அழைக்கப்படுகிறார். இங்கு தாயாருக்கு தனி சன்னதி கிடையாது. ஆழ்வார்கள் சந்நிதியில் கோதை நாச்சியாரும் இல்லை. திருவடியை சுட்டிக்காட்டும் ஸ்ரீ ஒப்பலியப்பனின் வலது கரத்தில் மாமேகம் சரணம் விரஜ, என்னை சரணடை, உன்னை பாதுகாக்கிறேன் என்ற கீதையின் ஸ்லோக பகுதி வைரங்களால் பொறிக்கப்பட்டுள்ளது இங்குள்ள விசேஷ அம்சம். இத்தலத்தில் உள்ள அகோத்திர புஷ்கரணி மிகவும் விசேஷமானது. இதற்கு பகலிரா பொய்கை என்ற பெயரும் உண்டு. இந்த குளத்தில் இரவு பகல் எந்நேரமும் நீராடலாம் என்பது விசேஷம். இந்த தலம் ஆகாச நகரம், வைகுண்ட நகரம், மார்க்கண்டேய முனிவர் தவம் இயற்றியதால் மார்க்கண்டேய கஷேத்திரம், திருத்துழாய்க்காட்டில் பூமி நாச்சியார் அவதரித்ததால் துளசிவனம், வைகுந்த பெருமாள் எழுந்தருளியுள்ளதால் திருவிண்ணகரம், நிகரில்லாத பெருமாளின் உறைவிடமானதால் உப்பிலியப்பன் கோயில் என்றும் இத்தலத்தை பல்வேறு பெயர்களால் அழைக்கின்றனர். நம்மாழ்வாருக்கு திருவிண்ணகரப்பன், பொன்னப்பன், மணியப்பன், முத்தப்பன், என்னப்பன் ஆகிய ஐந்து அர்ச்சா வடிவங்களில் இங்குள்ள பெருமாள் காட்சியளித்து அவரை ஆறத் தழுவினார் என்பார்கள். இந்த ஐந்து பெயர்களையும் சேர்த்து நம்மாழ்வார் பாசுரம் ஒன்றை பாடியுள்ளார். என் அப்பன் எனக்காய் இகுளாய், என்னை பெற்றவளாய், பொன்னப்பன் மணியப்பன் முத்தப்பன் என்னப்பனுமாய், மின்னப்பொன் மதில் சூழ் Tiruvinnagar சேர்ந்தவப்பன் தன்னொப்பார் இல்லப்பன் தந்தனர் தனதாள் நிழலே என்று சுவாமி நம்மாழ்வார் இந்த திருவாய்மொழி பாசுரத்தில் இவ்வெம்பெருமானை யாருக்கும் ஒப்பில்லாமல் உயர்ந்திருப்பவர் என்று மங்களாசாசனம் செய்கிறார். இத்தலத்தில் கருடன், காவிரி, தர்மதேவதை, மார்க்கண்டேயர் ஆகியோருக்கு எம்பெருமான் காட்சியளித்ததாக புராணங்கள் கூறுகிறது. மேலும் துளசி, சூரியன், சந்திரன் ஆகியோரும் பூஜித்த தலம் இது. இத்தலத்தையும் இங்குள்ள பெருமாளையும் பதினோரு பாசுரங்களில் நம்மாழ்வாரும், முப்பத்தி நான்கு பாசுரங்களில் திருமங்கையாழ்வாரும், ஒரு பாசுரத்தில் பொய்கை ஆழ்வாரும், இரண்டு பாசுரங்களில் பேயாழ்வாருமாக மொத்தம் நாற்பத்தி எட்டு பாசுரங்களில் பாடி அருளியுள்ளனர். பிள்ளை பெருமாள் ஐயங்காரும் மங்களாசாசனம் செய்துள்ளார். நம்மாழ்வார் தன்னொப்பர் இல்லப்பன் என இறைவனை அழைத்ததால் ஒப்பிலியப்பன் என இறைவன் பெயர் நிலைத்தது என்பார்கள். நாளடைவில் அதுவே உப்பிலியப்பன் என மருவிற்று.
பெயருக்கேற்ப அந்த அப்பனுக்கு உப்பில்லாத நிவேதனம் சிறந்ததாக கருதப்படுகிறது. நைவேத்தியங்களில் உப்பு சேர்ப்பதில்லை. ஆனாலும் இந்த நைவேத்தியங்கள் சுவையாகவே இருக்கின்றன. திருப்பதி வெங்கடாச்சலபதியை போலவே இவருக்கும் தனி சுப்பிரபாதம் உண்டு. இதை இயற்றியவர் ஸ்ரீ ராமதேசிகாச்சாரிய சுவாமிகள். தினமும் திருப்பள்ளி எழுச்சியின் போது இதுவே ஒலிக்கின்றது. வருடத்தில் ஒரே ஒரு மணி நேரம் நவராத்திரி உற்சவத்தில் அம்பு போடும் வைபவத்தின் போது மட்டுமே மனைவியை பிரிவார் உப்பிலியப்பன். சுமார் ஒரு மணி நேரம் பெருமாள் தனியே செல்கிறார். அப்பொழுது பூமாதேவி தாயார் யாருக்கும் தரிசனம் தராததால் மூலஸ்தானத்தில் தாயாரை திரையிட்டு மறைப்பார்கள். சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கும் மேல் பழமையான இந்த உப்பிலியப்பன் கோயில் கும்பகோணத்திற்கு தெற்கில் சுமார் ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் திருநாகேஸ்வரம் என்னும் ஊரில் அமைந்துள்ளது. கும்பகோணத்திலிருந்து இந்த தலத்திற்கு அடிக்கடி பேருந்துகள் உள்ளன. ஒப்பிலியப்பனை திருத்துழாயால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். பாத யாத்திரையாக இந்த ஆலயத்திற்கு வரும் பக்தர்கள் தாங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் புண்ணியமடைவார்களாம்.
To watch more videos, please press the subscribe button and the bell icon.